அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் த்ரீ இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி இருபத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு ஜீரோ எண்பது. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பன்னெண்டு நானூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு முந்நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் முந்நூற்றி எண்பத்தெட்டு. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி நாலு ஐநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பன்னெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டு பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் டூ நூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அஞ்சு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொம்போது எழுநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ஆறு. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்பது.
ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி எட்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது இரநூத்தி எட்டு. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பதினாறு இரநூத்தி நாற்பது. இதில் கடைசி இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எண்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி இருபத்தொன்று இரநூத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி முப்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்பது ஐநூற்றி இருபது. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தேழு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி நாற்பத்தி நாலு ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது இன்னைக்கான வின்னிங் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏபி ஒரு அருமையான சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு ஏபி போர்டில். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொன்று நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பன்னெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பதினாலாம் தேதி ஸ்ரீசக்தி நானூற்றி பதினஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆயிடுச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது.
ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு நண்பா. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, மாதம் பதினாலு ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து முப்பத்தாறு நாள் ஆயிடுச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அதாவது இன்னொரு பதினாலு நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதமாக ஆயிரும் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. ஒரு மாதம் மாதத்தில் பதினாலு ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. அதாவது மா மாதம் பதினாலுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. அதாவது ஒன்று ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், சி போர்டில் மூணாம் நம்பர். அதாவது ஆறு ஆறு மூணு இன்றைக்கான வினிங் நம்பர். நேற்று பார்த்தோம்னா அஞ்சு ஏழு ஏழு டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. ஏழாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி போர்டு டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. பிசி போர்டு இன்றைக்கி ஏபி போர்டு டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் போக இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அது எப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பரும் பார்த்தோம்னா ரொம்ப நாளாக வராமல் இருந்துருச்சு. அதாவது ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளுக்கு மேலே ஆயிருந்துச்சு. அதுக்கு வரைக்கும் கொடுக்கவே இல்லை. ஏ போர்டில் ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயும் பார்த்தோம்னா பதினெட்டு இல்லை பத்தொம்பது நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. ஏபி போர்ட்லேயும் பிசி ஏபி ஏ போர்ட்லேயுமே பி போர்ட்லேயுமே ஆறாம் நம்பர் ரொம்ப நாளாக கொடுக்காம இருந்தாங்க. இன்றைக்கி டபுள்ஸில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்பதாம் நம்பர், நாலாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மா ஒரு தொடர்ந்து அஞ்சாறு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.